ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நாம விரும்புகின்ற நபரை நம்மை நோக்கி ஈர்க்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையுமே இருக்கு. என்னதான் நாம் செல்வந்தர்களாக இருந்தாலும் மனத்து மனதிற்கு பிடித்தவர்கள் நம்மளோடு வாழலை அப்படின்னு சொன்னா நாம் வந்து ஒரு ஏழைத்தான். பணமே இல்லைனாலும் பரவாயில்ல, மனதிற்கு பிடித்தவர்களோடு வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை தான். இது வந்து நிதர்சனமான உண்மை. இது அனுபவத்தினால் வெளிப்படுகிற ஒரு விஷயம். பணம் மட்டுமே குறிக்கோளாக கிடையாது. பணத்தை தாண்டிய எத்தனையோ உறவுகள் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. மனிதர்களுடைய வாழ்க்கை என்பதே இந்த உறவுகளோடு பின்னி பிணைந்த ஒரு விஷயம். பொருள், செல்வம் எல்லாமே அடுத்த கட்டம்தான். முதலில் மனம், மனம் சார்ந்த நம்மளுடைய அன்பு வெளிப்படக்கூடிய உறவுகள். இப்படி நம்மளுடைய உறவுகள்ல விரிசல் ஏற்படும் போது நம்மளுடைய வாழ்க்கை திசை மாறி போய்விடும். உறவுகள் சரியாக இல்லாமல், உறவுகள் இல்லாத அனாதைகள் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விரக்தி அடைந்து எனக்கு யார் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால் ஏற்படுகிற ஒரு நிலையினால அவர்களுடைய போக்கே வந்து ஒரு அனாமத்தாக திசை தெரியாமல் போகும். உறவுகளோடு இருக்கும்போது தான் என்னதான் இருந்தாலும் நம்மளை பார்க்கவும் நம்மளை கேட்கவும் அன்பு செலுத்தவும் உறவுகள் இருக்கு. நம்ம ஒரு சந்தோஷம் உள்ளுக்குள்ள இருக்கும். என்ன கஷ்டம் இருந்தாலும் ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் அவர்களுடைய ஆலோசனையும் அன்பும் அரவணைப்பும் நமக்கு கிடைக்கும். இதனால தான் இந்த நமக்கு மனதுக்கு பிடித்த உறவுகள் மேல அதீதமான அக்கறையும் அன்பும் எல்லாருக்குமே இருக்க செய்யுது. அதனால தான் எப்போதுமே இதற்கு ஒரு மவுஸ் இருந்துகிட்டே இருக்கு. விரும்புகின்ற நபர்களை நம்மை நோக்கி ஈர்க்கவும் அவர்கள் நம்மை தேடி ஓடி வரவும் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு. ஏன்னா இந்த உலகம் இந்த ஒரு அன்பு என்கிற இந்த அதீதமான மாயையினால் கட்டுப்பட்ட ஒரு விஷயம்தான். இந்த அன்புனால தான் இந்த உலகம் இயங்குது அப்படி என்பதுதான் முக்கியமான காரணம். அந்த அன்பு அதீதமாக ஆகும்போது தான் அது காதலாக மாறும். அது விபரீதமாக ஆகும்போது தவறான காதலாக மாறும். இதுதான் விஷயம். இப்ப நாம வந்து ஒரு பார்க்க போற ஒரு இந்த ஒரு தாந்திரிகத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எளிமையான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த நெடுங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு ஒரு முறையில டெக்னிக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. பலவிதமான முறைகள். அதுல நாம இப்ப பார்க்க போறது ஒரு கண்ணாடியை வச்சு நாம விரும்புகின்ற நபர்களை நம் வசப்படுத்துவதற்கு ஒரு மந்திரத்தை பிரயோகப்படுத்த போறோம்.
கண்ணாடி என்பது பொதுவாகவே வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கிற ஒரு அத்தியாவசியமான ஒரு மங்களகரமான ஒரு பொருள். கண்ணாடி வைக்கிற திசையும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வாஸ்து சாஸ்திரத்துல. அப்படி அது ஒரு தனி டாபிக். எந்த திசையில கண்ணாடியை எந்த திசை பார்த்து வைத்தால் என்ன பலன் கிடைக்கும், எந்த அளவு கண்ணாடி வைத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதெல்லாம் வாஸ்து சாஸ்திரத்துல வர விஷயம். நமக்கு இப்போ அது தேவையில்லை. ஒரு கையளவு கண்ணாடி இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது மார்பளவு கண்ணாடி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு ஆள் முழு ஆளும் நிற்கிற அளவுக்கு ஆறு அடி உயர கண்ணாடி இருந்தாலும் பரவாயில்ல. உங்க வீட்டில் எப்போதுமே நீங்கள் பயன்படுத்துகிற அந்த கண்ணாடியாக இருந்தால் சிறப்பு. மற்றவர்கள் அதில் பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்கும்போது எல்லாருமே அந்த கண்ணாடியை பார்க்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த கண்ணாடியை பார்த்து மந்திரம் பிரயோகம் பண்ணுவது சிறப்பானதாக இருக்காது. அதனால மந்திர பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த உபாசனை செய்யணும் அப்படின்னா ஒரு தனியாக ஒரு கண்ணாடியை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்படி ஒரு தனியாக ஒரு புது கண்ணாடியை வாங்கி யாரும் அதை பார்க்க விடாமல் வச்சுக்கணும். சின்னதாக இருந்தால் கூட போதும். பொதுவாகவே விடியற் காலை நேரத்தில் நீங்கள் குளித்து பூஜைலாம் செஞ்சு வெளியில் கிளம்புறதுக்காக பூஜைலாம் செய்வீங்க இல்லையா, அந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, விடியற் காலை எப்போ இருந்தாலும் உங்கள் முகம் வந்து தூய்மையாக இருக்கணும். அது முகம் கழுவியோ குளிச்சோ சுத்தமாக முகம் பார்ப்பதற்கு ஒரு பொலிவோடு அழுக்கற்ற நிலையாக இருக்கணும். பொதுவாக குளிச்சுட்டு செய்வது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். காலையோ மாலையோ இரவோ எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ரெஃப்ரெஷோடு வந்து கண்ணாடியை பார்க்கும்போது ஒரு புத்துணர்ச்சி இயல்பாகவே ஏற்படும். குளிச்சாலே அந்த புத்துணர்ச்சி முகத்தோடு நீங்கள் கண்ணாடியை பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற இந்த மந்திரம் பல மடங்கு ஆற்றலோடு வீரியமாக வேலை செய்யும். நாம ஒரு காரியத்தை செய்யும் போது நம்ம மனசுலையும் முகத்திலையும் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி இருந்தால் ஒழிய பிறரிடம் இருந்து ஒரு நல்ல ஒரு ரிப்ளையை எதிர்பார்க்க முடியாது. அதே போலதான் எப்போதுமே வந்து நாம புத்துணர்ச்சியோடு இருக்கணும். சில பேர்லாம் தூங்குவதற்கு முன்னாடி மேக்கப் போட்டு தூங்குவாங்க. காரணம் என்னன்னா, கனவுல கூட நான் வந்து அழகா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து அவர்கள் மனது ரீதியாக செய்கிற விஷயங்கள் தான். உண்மையிலேயே அது நடைபெறும். அவர்கள்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுப்பாங்க. அவர்கள் வந்து ஒரு மார்க்கமாக அந்த செயல்களை வந்து நம்ம பார்க்குறோம், வித்தியாசமாக இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். அவர்களுடைய மனதின் ஆற்றல்னால சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதனால நாம் இப்போ என்ன செய்ய போறோம்னா, உங்கள் வீட்டில் தனியாக இருக்கிற அந்த கண்ணாடியில் நீங்கள் இரவு நேரத்தில் குளிச்சுட்டு வந்து தூங்குவதற்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக உங்கள் மைண்டை வச்சு கூட சொல்லலாம். நீங்கள் விரும்புகின்ற நபரை ப அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும்.
கண்ணாடியை பார்த்து உங்கள் முகத்தை தெளிவாக பார்த்து நிதானமாக வேகம் இல்லாமல் மூச்சை கொஞ்சம் லேசாக அப்படி மூச்சு பயிற்சி போல லேசாக அப்படி இழுத்து ஒரு சில வினாடிகள், ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி இழுத்து இழுத்து விட்டு ஒரு நிதானமாக ஆசுவாசப்படுங்க. அதற்கப்புறமாக மனதை தெளிவு பண்ணி எந்த ஒரு சிந்தனையிலும் செலுத்தாமல், மற்ற சிந்தனைகள் வெளி சிந்தனைகள் எதுவும் செலுத்தாமல் நீங்கள் விரும்புகின்ற நபர்களோ அந்த நபர்களுடைய தோற்றத்தின் மேலே உங்களுடைய மனதை பதிய வச்சு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உங்கள் முகத்தையும் பார்த்து அதே சமயத்தில் அவர்களுடைய முகத்தையும் மனசில் கொண்டு வந்து அவர்கள்ட்ட சொல்வது போலவே இதை வந்து சொல்லணும். நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு உங்களுடைய வேலையை பார்க்க போயிடலாம். காலையிலேயாக இருந்தாலும் மாலையிலேயாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் இப்படி தொண்ணூறு நாட்கள் கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு முன்னாடியே ஒரு இருபது இருபத்தோரு நாட்கள்லேயே வந்து நீங்கள் சொல்கிற இந்த விஷயத்தினால் பல விதமான மாற்றங்கள் நீங்கள் சொல்கிற நினைக்கிற அந்த நபர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கான கிரீன் சிக்னல் காமிக்கப்படும் அவங்கள்ட்ட இருந்து. அவர்கள் உங்களை தேடி ஓடி வந்துடுவாங்க. இது பெரும்பாலும் பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கிறவங்க செய்யலாம், காதலர்களாக இருக்கிறவங்க செய்யலாம், பிரிந்து போயிருக்கிறவங்க ஒன்று சேரணும்னு நினைச்சு செய்யலாம். இப்படி உறவுகளோடு ஒன்று சேர்வதற்காக ஒரு நல்ல ஒரு காரணத்திற்காக இதை கண்டிப்பாக செய்யலாம். யாரோ ஒருவர் தெரியாத நபருக்காக நீங்க இப்படி செஞ்சால் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அப்படியே நடக்க முயற்சி செய்தாலும் அது வந்து வெற்றியில் அமையாது, தோல்வியில தான் முடியும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லலாம், இல்லை அமர்ந்து சொல்லலாம். நிதானமாக ஒரு சில வினாடிகள் மூச்சு பயிற்சி செஞ்சு உங்களுடைய முகத்தை நன்றாக உத்து பாருங்க. பார்த்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிங்க. இது வந்து சித்தர் நூல்கள்லேருந்து சொல்லப்பட்ட மந்திரம். அதனால் பொதுவாகவே இந்த மந்திரத்துக்கு ஆற்றல் அதிகம். அதனால் மந்திரத்தை சொல்கின்ற காலங்களில் சுத்தமாக இருப்பது ரொம்பவே சிறப்பு. நல்ல எண்ணத்தோடு இருப்பதும் ரொம்பவே சிறப்பானது. உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும் என்பது ரொம்பவே முக்கியமானது. இந்த நாட்களில் இப்போ வந்து ஆண்களாக இருந்தால் அந்த தூய்மையான ஒரு போக்கை கடைபிடிங்க, அவ்வளோதான் நான் மேலோட்டமாக சொல்கிறேன். பெண்களாக இருந்தாலும் தூய்மையான ஒரு நாட், அதாவது அந்த விஷயங்கள் செய்யும்போது எந்த விதமான உங்களுக்கான இடையூறுகள் வராமல் உங்களுக்கான தூர நாட்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா மந்திரம் சித்தர்கள் சொன்னது என்பதனால் அதற்கு ஒரு மரியாதை தர வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. அதனால அந்த தூர நாட்கள் முடிந்து நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லலாம், அவ்வளோதான் விஷயம்.
இதற்கு மேற் தனிப்பட்ட முறையில் ரொம்பவே பெரிய பெரிய பூஜா விதிகள்லாம் ஒன்றும் கிடையாது. இது மனம் சார்ந்த ஒரு மந்திரம் தான். மனதையும் மந்திரத்தையும் நாம் வந்து கரெக்டாக பயன்படுத்தும் போது, அதில் நம்மளுடைய சிந்தனையை தெளிவாக செலுத்தும் போது கண்டிப்பாக அந்த விஷயங்கள் பலன் தரும், செயல்படும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். ஓம் ரீங் வசி வசி பெயர் வசி வசி சுவாகா. ஓம் ரீங் வசி வசி பெயர் வசி வசி சுவாகா. ஓம் ரீங் வசி வசி பெயர் வசி வசி சுவாகா. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த நீங்கள் விரும்புகின்ற அந்த நபரை கவர்ந்து இழுத்து வரக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மந்திரமாக இந்த மந்திரம் இருக்கு. இதற்கு வந்து கண்ணாடியை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த கண்ணாடி பொதுவாகவே நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய உருவத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. முதல்ல உருவத்தை பிரதிபலிக்கும். உருவம் ஆறாவை நம்ம வந்து பார்ப்பது போல இன்னும் சக்தி வாய்ந்த விஷயங்கள்லாம் கண்ணாடி பயிற்சி மூலியமா செய்ய முடியும் என்பது அது இன்னும் பலவிதமான பிராக்டிஸ் மூலமாக நம்ம வந்து கற்றுக்க முடியும். இருந்தாலும் நாம் இப்போது ஒரு எளிமையான நாம் விரும்புகின்ற நபர்களை நம் வசப்படுத்துவதற்கு, நம்மை நோக்கி ஈர்ப்பதற்காக செய்கிற ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக் தான் இது. இதற்காக இந்த கண்ணாடியை நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்யும்போது க தேவை என்றால் ஒரு லவங்கத்தை கூட வாயில வச்சுக்கலாம். வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. முடிச்சுட்டு அந்த லவங்கத்தை தூக்கி போட்டுட்டு குளிர்ந்த நீர் அல்லது இளநீர் குடிக்கணும் என்பது ஒரு முக்கியமான விதியாக இருக்குது. இளநீர்லாம் கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்து விட்டு உங்களோட வேலையை பார்க்கலாம் என்பது ஒரு கூடுதலான ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதை வந்து தேவை இருந்தால் மட்டுமே விரும்பிய நபரை நினைத்து நீங்கள் இதை வந்து சொல்லுங்கள். தேவை இல்லாமல் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் போல செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சிறப்பானதாக இருக்காது. எதையுமே நம்பிக்கையோடு செய்யும் போது தான் அது முழுமையாக வெற்றியை தரும். நம்பிக்கை இல்லாமல் சோதனைக்காக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது சிறப்பான ஒரு பலனையும் தராது, மன வேதனையும் தரும். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.